களியக்காவிளை அருகே அண்ணனை தாக்கிய தம்பி. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை பகுதியைச் சேர்ந்தவர் பாப்பச்சன். இவரது தம்பி அந்தப்பன். அந்தப்பன் கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு தனது அண்ணன் பாப்பச்சன் மனைவியின் 12 பவுன் தங்க நகைகளை இரவலாக வாங்கியுள்ளார். அதன் பின்னர் பாப்பச்சன் கொடுத்த நகைகளை அந்தப்பனிடம் திரும்ப கேட்டுள்ளார். இந்த நிலையில் சம்பவ தினம் நகை தருவதாக கூறி அந்தப்பன் தனது வீட்டிற்கு அண்ணன் பாப்பச்சனை அழைத்துள்ளார். பாப்பச்சன் அவரது தம்பி வீட்டுக்குச் சென்றபோது அந்தப்பனும் அவரது மருமகனும் சேர்ந்து பூந்தொட்டியால் பாப்பச்சன் தலையில் அடித்துள்ளனர். இதில் படுகாயமடைந்த பாப்பச்சன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பான புகாரின் பேரில் களியக்காவிளை போலீசார் அந்தப்பன் மற்றும் அவரது மருமகன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.